Travel next நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் சுரேஷ் குமார். நான் என்னோடய ஹாபின்றது வந்து ஃபுட் அண்ட் Travel சொல்லலாம். ஸோ தமிழ்நாடு, உலகங்கள், இந்தியா ஃபுல்லாக வந்துட்டு போகிற இடங்கள் வந்துட்டு சுவையான சாப்பாடு, இல்லை பார்க்க வேண்டிய இடங்கள் எல்லாத்தையும் வந்து ட்ரை பண்ணி அதை பிளாகாக கடல் பயணங்கள் என்ற ஒரு இணையதளம் வழியாக நான் எழுதி கொண்டிருக்கேன். இது யூடியூப் ஒரு முயற்சி வந்துட்டு. இந்த எபிசோடில் நாம் பார்க்க போகிறது வந்துட்டு சொகுசு பஸ் பயணம். சின்ன வயசில் இருக்கிறப்ப எங்கள் அப்பா வந்து நார்மலாக பஸ்ஸில் கூட்டிகிட்டு போவார் இல்லையா வந்துட்டு. அப்போ வந்து திடீர்னு ஒரு சமயத்தில் வந்து என்னாச்சுன்னா வந்துட்டு மதுரையிலேருந்து திருச்சிக்கு வரணும் வந்துட்டு. அப்போ பஸ்ஸு கிளம்பிட்டுருக்கு அப்படின்னோடனே டக்குன்னு நிறுத்தி ஏறிட்டார். ஏறினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அங்கே வந்து அந்த பஸ்ஸுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 3 ரூபா ஜாஸ்தி வந்துட்டு. ஏன்னா அது வந்து சொகுசு பேருந்து. என்ன சொகுசு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா வந்து அந்த சீட்டு வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. ப்ளஸ்ஸு தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு இதில் டேங்க் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க வந்துட்டு. ஸோ அதில் அது பார்த்தோன்னே எனக்கு அதுவே வந்து பயங்கர இதாக இருந்தது. ஆஹா, ஸோ வந்துட்டு இது சொகுசு பேருந்துனா எப்படிலாம் இருக்கே வந்துட்டு, நம்மளாம் நார்மலாக அந்த சீட்டெல்லாம் ஹார்டாக இருக்கிற சீட்டில் உட்காந்து அது மாதிரிலாம் போயிட்டுருப்போமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கும் ஒன்று வந்துட்டு. ஸோ அதே மாதிரி அந்த சொகுசு பேருந்து இப்போ வரைக்கும் இந்த உலகத்தில் எப்படி எந்த லெவலுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றத வந்து நான் அனுபவித்து பார்த்தப்ப தெரிஞ்சது வந்துட்டு. அந்த அனுபவத்தை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். நார்மலாக வந்து ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடு போகணும் அப்படின்னா நான் விமானத்தில் போயிருக்கேன் வந்துட்டு, இந்தியாவிலேருந்து வேறு எங்கேயாவது நாடுகளுக்கு போகிறப்ப அப்படின்னு. சில சமயத்தில் கப்பல்லையும் போயிருக்கேன் வந்துட்டு, சிங்கப்பூர்லேருந்து பினாங்கோ புக்கட்டோ அப்படின்னு போகிறப்ப அது கப்பல்லையும் போயிருக்கேன், ஒரு நாடை விட்டு நாடு போகிறப்ப வந்துட்டு. ஆனால் இது வரைக்கும் ஒரு நாடு விட்டு நாடு வந்து நான் வந்து ரோடு வழியாக டிரான்ஸ்போர்ட் பண்ணதே இல்லை வந்துட்டு. ஒரு தடவை வந்து நான் சிங்கப்பூரில் இருந்தப்போ வந்துட்டு மலேசியா போகணும் அப்படின்னு முடிவு பண்ணப்போ நான் வந்து டிக்கெட்லாம் புக் பண்ணுறதுக்கு பண்ணிகிட்ருந்தேன், ஏர் டிக்கெட்டை.
பட் என்னோடய ஃப்ரெண்டு சொன்னாங்க, எதுக்கு போகிற, ஏர்போர்ட் போகிறதுக்கே ஒரு 1 hour ஆகிடும், அங்கேருந்து திருப்பி மலேசியாவுக்கு இது பண்ணுறதுக்கு ஒரு 1 hour, அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா வந்துட்டு 4 மணி நேரம் ஆகிடும், அதுக்கு பதிலாக நீ பஸ்லேயே போயிடலாமே அப்படின்னாரு. எனக்கு பஸ்லையா, சிங்கப்பூரில் இந்த பஸ் இருக்கா என்ன அப்படின்னு. நிறைய பஸ் இருக்குப்பா, உனக்கு தெரியாதா அப்படின்னு. சரி ஓகே பஸ்லேயே போயிடலாம் அப்படின்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது வந்துட்டு. அப்புறம் பஸ்ஸில் போயிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எந்த பஸ்ஸு அப்படின்னு தேடிட்டு இருக்கப்ப அவர் வந்து சொன்னார், நீ டிரான்ஸ்டார் அப்படின்னு ஒரு பஸ் சர்வீஸ் இருக்குது வந்துட்டு, அதை நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு. எனக்கு உண்மையிலே தெரியாது அவர் மாட்டி விட போகிறாரு அப்போ அப்படின்னு. ஏன்னா வந்து நார்மல் பஸ்ஸுன்னா வந்துட்டு ஒரு மடங்கு கட்டணம் அப்படின்னா இது 3 மடங்கு கட்டணம் இருந்தது. விமானத்துக்கு ஈக்குவலாக அந்த கட்டணம் இருந்தது. அவர் என் மேலே வன்மம் வச்சு தான் ஏதோ சொல்லிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கும் தெரியாது, அது நான் விமான பயணம் அந்த சார்ஜ் மட்டும் பார்த்துட்டு இருந்ததுனால பஸ் சார்ஜ் வந்து தேடி பார்த்தப்ப வந்து டிரான்ஸ்டாரில் இவ்வளோ தான் இருந்தது அப்படின்னோட, ஒருவேளை மலேசியா போகிறதுக்கு நாடு விட்டு நாடு போகிறதுனால அவ்வளோ இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். ஆனால் அந்த பஸ்ஸில் வந்து பல சொகுசு விஷயங்கள் இருந்தது. நார்மலாக ஒரு பஸ்ஸுக்கு வந்து 52 சீட் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த பஸ்ஸில் வெறும் 18 சீட் மட்டும்தான். ஒவ்வொரு சீட்டிலும் வந்துட்டு மசாஜ், முதுகு, கால் பகுதிகள் வந்துட்டு கை அதுன்னு சொல்லிட்டு மசாஜ் பண்ணுறதுக்கு பின்னாடி இது பண்ணியிருப்பாங்க. அந்த பட்டனை தட்டினீங்க அப்படின்னா கிடுகிடுன்னு சொல்லிட்டு அது வர்றது உங்களுக்கு தெரியும். இது பிஸ்னஸ் கிளாஸில் ஒரு போகிறப்ப எப்படி ட்ராவல் பண்ணீங்க, சீட்டெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும் இல்லையா, வந்துட்டு அதே மாதிரி இருந்தது வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து பணிப்பெண்கள் வந்துட்டு அவங்க வந்து ஒரு பஸ்ஸில் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. பட் அவங்க வந்து அமுக்கணும் அப்படின்னா வந்துட்டு என்ன சார் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது. ஃபுட்டு, டீ, காஃபி அப்படின்னு சொல்லிட்டு எதுனாலும் கேட்டு வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு. காலை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு நம்ம செமி ஸ்லீப்பர்னு இப்போ சொல்லிகிட்டு இருக்கோம்ல, அதை விட 2-3 மடங்கு வந்து அந்த சீட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து படுக்கை மாதிரியும் மாறிக்கும் வந்துட்டு போத்திக்கிறதுக்கு அப்படின்னு எல்லாமே. இது முன்னாடி டிவி இருக்கும் பஸ்ஸில், அதனால் அதில் வந்து படங்கள், கேம்ஸ் ஆடலாம் அப்படின்னு எல்லாமே. முக்கியமாக அந்த இதில் 18 சீட்டு தான். நீங்கள் நான் வந்து அவ்வளோ தூரம் ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கும். நார்மல் பஸ்ஸு நம்ம இப்போ இதிலலாம் சென்னை, மதுரை அதெல்லாம் போகிறப்ப வந்து பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பஸ் தான் அதுவும் வந்துட்டு. ஸோ எனக்கு தெரியாது, புக் பண்ணிட்டேன். அவரை நம்பி இது பண்ணிட்டேன், நீ பஸ்ஸில் போ அப்படின்னோட சரி ஓகே அப்படின்னு தேடி பார்த்தேன். அதில் இது சொன்னார். அதனால் அவரை நம்பி நான் புக்கும் பண்ணிட்டேன். அங்கே போய் டிரான்ஸ்டார் ஹப்பில் இருந்தது, போனோம். போய் அந்த பஸ்ஸுக்குள்ளே ஏறுறேன், வெறும் 18 சீட்டு தான் இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது வந்துட்டு, என்னடா பஸ்ஸு காலியாக போதா வந்துட்டு, இல்லை சீட்டு இன்னும் வந்து வைக்கலையா அப்படின்ற லெவலுக்கு எனக்கு இருந்தது. ஸோ உள்ளே போய் என்னோடய சீட்டை தேடி பார்த்துட்டு உட்காந்துட்டேன். ஒரு சைடு ஒரு சீட், இன்னொரு சைடு இன்னொரு சீட், அவ்வளோதான் வந்துட்டு.
ஸோ இந்த சைடு 9 சீட், இந்த சைடு ஒரு 9 சீட் வந்துட்டு அவ்வளோதான் அந்த பஸ்ஸில். ஸோ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. போய் உட்கார்ந்த உடனே வழக்கம் போல் வந்துட்டு குழந்தைத்தனமாக வந்து சீட்டை எப்படி எப்படிலாம் பண்ணலாம், நகர்த்தலாம், இது பண்ணலாம், எல்லாத்தையும் பார்த்து வச்சாச்சு. ஸோ பஸ் வந்து கிளம்புறப்ப வந்து அலுங்காமல் குலுங்காமல் வந்து எந்த விதமான இதுவும் இல்லாமல் போயிட்டு இருந்தது. படங்கள் வந்துட்டு பார்த்துட்ருந்தோம். வந்துட்டு தொடுதிரை இருந்ததுனால வந்து எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டு, மலேசியன் அந்த ஃபுட்டு டைப் தான் கொடுத்தாங்க வந்துட்டு. அதையும் நாங்கள் சாப்பிட்டு இது பண்ணி கோகோ கோலா வந்துட்டு அந்த மாதிரி காஃபி, டீ, அப்புறம் எல்லாமே வந்து இது பண்ணுறப்போ ஒரு விமானத்தில் பயணித்த மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருந்ததே ஒழிய ஒரு பஸ்க்குள்ளே இது பண்ணதுன்னு இல்லை. ஸோ ஒரு அது பயணம் பண்ணுறப்பயே நான் நினச்சேன் வந்துட்டு இது மாதிரி நமக்கும் நம்ம ஊர்லேயும் இது மாதிரி எப்போ ஒரு பஸ்ஸு வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஆதங்கம் இருந்தது அப்படின்றது ஒரு உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் முதல் முறையாக அந்த அளவுக்கு பஸ்ஸெல்லாம் வந்து சொகுசாக இருக்குது உலகத்தில் அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சது. பயணம் அந்த பணம் அப்படின்றது ஜாஸ்தி அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால் வந்து அதுக்கான வசதிகளும் அது இருந்தது அப்படின்றத நான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இது வரைக்கும் அந்த சொகுசு பேருந்து அப்படின்னு இருந்ததுன்னா ஒரு கொஞ்சம் கால் நீட்டுறதுக்கு ஏசி, அது மட்டும்தான் வந்து ஒரு சொகுசு பேருந்துக்கான ஒரு அடிப்படை அப்படின்றது இல்லாமல் அதையும் மீறி நிறைய விஷயங்கள் இந்த சொகுசு பேருந்தில் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது ஒரு நாள் நம்ம நாட்டுக்கும் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.